காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நாநூற்று நாற்பத்தி ஒன்று. முக்கிய பண்பு வினயமே. இப்போதெல்லாம் பண்பு, நாகரீகம், கலாச்சாரம், கல்ச்சர் என்கிற வார்த்தைகள் நிறைய அடிபடுகின்றன. ஆனால் இதுகளை சொல்லும்போது வினயத்தை முக்கியமான அம்சமாக நினைத்து நாம் பேசவில்லை. முன்காலத்தில் இப்படி இல்லை. அப்போது கல்ச்சர், கலாச்சாரம் என்றாலே அதற்கு முதல் லட்சணமாக வினயத்தை தான் நினைத்தார்கள். கல்ச்சர், கலாச்சாரம் என்ற வார்த்தைகளுக்கும் கல்வி என்ற வார்த்தைக்கும் ரொம்பவும் சம்பந்தம் இருப்பதை கல் என்பது இவை எல்லாவற்றுக்கும் பொதுவாக இருப்பதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். கல்வி பெற்றவர்கள்தான் கல்ச்சர்டாக, நாகரீகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இங்கே கல்வி என்கிற போது எழுத படிக்க தெரிவதை சொன்னதாக அர்த்தமில்லை. நல்ல விஷய ஞானம்தான் கல்வி. அதை வித்யா என்று சொல்வார்கள். அந்த வித்யையின் வாஸ்தவமான பிரயோஜனம் நமக்கு விஷய ஞானம் வந்துவிட்டது என்று திமிர் பிடித்து அலையாமல் இன்னமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய எவ்வளவோ இருக்கிறது என்று அடங்கி வினயமாக இருப்பதுதான். ஆதி காலத்தில் சிஷ்யனானவன் குருவிடமும் தான் கற்கிற கல்வியிடமும் பகவானிடமும் சகல லோகத்திடமுமே அடங்கி வினயமாக இருந்ததால் தான் ஆத்ம வித்தையை யதேஷ்டமாக சம்பாதித்து வந்தான். பிரம்மச்சாரியானவன் குருகுலவாசம் செய்கிற காலத்தில் அவன் எத்தனை பெரிய மிராசுதார் வீட்டு பிள்ளையானாலும் வீடு வீடாக போய் பவதி பிக்ஷாம் தேகி என்று பிச்சை எடுத்து வர வேண்டும் என்று வைத்தார்களே, அது முக்கியமாக இந்த அடக்க குணத்தை உண்டாக்கத்தான். அந்த காலத்தில் குரு முதல் பாடமாக வினயத்தை தான் சொல்லிக் கொடுத்தார். வெறுமே சொல்லிக் கொடுத்தால் வருகிற பாடமாது? வாஸ்தவமாக அவரே மாணவர்கள் தாமாக அவருக்கு அடங்கி மரியாதை செலுத்தும்படியான ஆத்ம குணங்களோடு இருந்து வந்தார், வாழ்ந்து காட்டினார். இப்போது தாம்பும் அறுத்தல் தாம்பும் அறுதல் தோண்டியும் பொத்தல் என்கிற ஸ்திதியாக இருக்கிறது. இப்படியே ஒரு தேசத்து ராஜாவும் பிரஜைகளின் மற்ற அபிவிருத்திகளைப் போலவே அவர்களை வினயம் உள்ளவர்களாக இருக்கச் செய்வதில் விசேஷ கவனம் செலுத்தி வந்தான். சாஸ்திரத்தில் ராஜாவின் கடமைகளை சொல்கிற போது முதலில் வினயதானத்தை சொல்லிவிட்டு அப்புறம்தான் ரக்ஷணம் பரணம் என்பதை சொல்லியிருக்கிறது. ஜனங்கள் எல்லோரும் அவரவருக்கான தொழிலில் ஈடுபட்டு சம்பாதித்து வாழ்க்கை வசதிகளோடு இருக்குமாறு சகாயம் பண்ணி அவர்களை தாங்குவது பரணம். உள்நாட்டு கலகம், வெளிநாட்டு யுத்தம் முதலியவற்றிலிருந்து அவர்களை காப்பது ரக்ஷணம். தற்காலத்தில் ராஜாங்க கடமையாக ரக்ஷணமும் பரணமும் மட்டுமே நினைக்கப்பட்டாலும் சாஸ்திரப்படி இதற்கெல்லாம் முந்தி வினயதானம்தான் வருகிறது. அதாவது ஜனங்களை பணிவு பண்போடு அடங்கி இருக்கும்படி பண்ண வேண்டும். எப்படி பண்ணுவது என்றால் முறையான கல்வியினால், சத் உபதேசத்தினால், மத அனுஷ்டானங்களினால், தெய்வ விசுவாசத்தினால் பண்ண வேண்டும். அடக்கம், பணிவு, மிருதுவான நடவடிக்கை ஜென்டில்மேன் என்கிறார்களே, அதில் உள்ள ஜென்டில்னஸ், பிரத்தியாருக்கு விட்டு கொடுக்கிற சுபாவம், அகங்காரமே இல்லாமல் இருப்பது எல்லாம் சேர்ந்ததுதான் வினயம் என்கிற குணம். நிஜமான கல்வி இதை ஊட்டவே ஏற்பட்டது. இதனால்தான் மாணாக்கன் சிஷ்யன் என்பவனுக்கே வினேயன் என்று பெயர். எவன் வினயம் உள்ளவனோ அவனே வினேயன். சீடன் என்பதற்கு பதில் வினேயன் என்றே சொல்வார்கள்.